அ.தி.மு.க தலைமை அலுவலகத்தில் நடந்த மகளிர் தின கொண்டாட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியதை பார்க்கலாம்.
இந்தியாவிலேயே இன்றைக்கு ஏழை குடும்பத்திலே பிறந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள், மகளிர் சிறப்பு அதிரடிப்படை, அதே போல கிராமப்புறத்தில் பெண்கள் பொருளாதாரம் ஏற்றம் பெற வேண்டும் என்ற அற்புதமான சிந்தனையின் மூலமாக அம்மா அவர்கள் அற்புதமான திட்டத்தை அறிவித்தார்கள். விலையில்லா கறவை மாடுகள், விலையில்லா ஆடுகளை கொடுத்து கிராம பொருளாதாரம் சீரும் சிறப்புமாக வளர்ந்தது. குறிப்பாக பெண்கள் ஏற்றம் பெறுவதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார்கள். அதே போல வேலைக்கு செல்லும் மகளிருக்கு பாதுகாப்பான விடுதிகள் கொடுக்கப்பட்டது. அதே போல மகளிர் சுய குழு அதிகமாக உருவாக்கி அதிகமான நிதி கொடுத்து மகளிர் சொந்த காலிலே பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு மகளிர் சுய குழுவை தமிழகத்திலே உருவாக்கிய பெருமை அம்மாவை சாரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மகளிர் பாதுகாப்பை உறுதி செய்த காவலன் கைபேசி செயல், இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து சாதனை படைத்தவர் இதை புரட்சி தலைவி அம்மா. அவர் ஒரு பெண்மணி. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களை பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தது. இன்றைய தினம் சிறுமை முதல் முதியோர் வரை பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு அறவாகவே பாதுகாப்பு இல்லாத ஒரு செயலற்ற அரசாங்கம் என்று தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கிறது, வேதனை அளிக்கின்றது என்பதை நேரத்திலே சுட்டிக்காட்டி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுகின்ற இயக்கம் என்பதை ஆட்சி இருந்த காலத்திலே நாங்கள் சாதித்து காட்டியிருக்கின்றோம். மீண்டும் 2026 பெண்களுடைய பேராதரவோடு மீண்டும் தமிழகத்திலே மாண்பு அம்மாவுடைய அரசு அமையும் அமையும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து, மிகச் சிறப்பாக எழுச்சியாக சர்வதேச மகளிர் தின விழாவை கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்த கழக மகளிர் செயலாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்கு அக்கா வளர்மதி அவர்களுக்கும், அவருக்கு துணையாக நின்ற அவரோடு இணைந்து பணியாற்றிய அனைத்து மகளிர் நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து மகளிர் சகோதரிகளுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
அ.தி.மு.க தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற மகளிர் தின கொண்டாட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியதை பார்த்தோம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.